Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் சில அருமையான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்களுக்கான வினாக்களுக்கான குறிப்புகள் நான் சொல்லிடுவேன். நீங்கள் அதை வச்சு விடைகளை கண்டுபிடிச்சி கமெண்ட்டில் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்களுக்கு முதல் எழுத்துக்கள், எல்லா புதிர்களுக்குமே முதல் எழுத்துக்கள் வந்து ஒரே மாதிரியான எழுத்துக்கள் தான், ஒரே எழுத்து தான். மொத்த எழுத்துக்கள் தான் மாறுபடும். ஒவ்வொரு புதிர்களுக்குமான குறிப்புகள் வந்து உங்களுக்கு கொடுத்துருவேன். ரொம்ப எளிமையான குறிப்புகளாக தான் இருக்கும். ஒரு புதிருக்கு ஒரு ரெண்டு மூணு குறிப்பு கொடுக்குறேன். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம் நீங்கள் விடைகளை. அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய புதிர்கள் அப்படிங்கிற தலைப்பில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். புதிர்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோக்குள்ளே லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் வந்து இந்த புதிருக்கான குறிப்புகளை வச்சு நீங்கள் விடைகளை கண்டுபிடிக்கிறீங்க இல்லையா, அதை எழுதி அனுப்பு அனுப்புங்க. அதுதான் கமெண்ட்டு. கமெண்ட் பாக்ஸ்லேயே நீங்கள் விடைகளை எழுதி அனுப்புங்க. வாங்க இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகளை பார்க்கலாம். இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்புகள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய புதிர்கள் அனைத்து புதிர்களுக்குமே முதல் எழுத்து ஒரே எழுத்து தான். அந்த வகையில் இன்றைக்கான புதிர் முதல் புதிர், அதற்கான குறிப்பு. இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எழுத்து தான். ஓர் எழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவோம் இல்லையா தமிழில், அதுதான். ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கும், அதுதான் சொல்லே. ஓர் எழுத்து ஒரு மொழி சொல்லது, ஒரே ஒரு எழுத்து தான். அதற்கான மொத்த எழுத்துக்கள் ஒன்று தான். இந்த புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு, வா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு எதிர்ச்சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஓரெழுத்து ஒரு மொழி, வா அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல், வா என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல், அதுதான் ஓரெழுத்து ஒரு மொழி. ஒரே ஒரு எழுத்து தான், அது ஒரு சொல். வா அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல். அடுத்த புதிர்க்கான குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா போ அப்படிங்கிற எழுத்து. அதாவது தமிழ் எழுத்துக்கள்ல பா வரிசையில் வரக்கூடிய போ அப்படிங்கிற நெடில் எழுத்து, அதுதான் முதல் எழுத்து. மொத்தம் இரண்டு எழுத்துக்கள். மீதம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எழுத்தை கண்டுபிடிச்சு விடைகளை நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன் இந்த புதிருக்கானது. அரசர்கள்லாம் ம- மற்ற நாடுகளோட செய்யக்கூடிய ஒன்று. மொத்தம் இரண்டு எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து போ. மேலும் ஒரு குறிப்பு சொன்னேன், அரசர்கள் வந்து ஒவ்வொரு நாட் நாடுகளிடையேயும் மற்ற நாடுகளுக்கிடையே செய்யக்கூடிய ஒன்று. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிருக்கான குறிப்பு. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள். முன்பு பார்த்தது ஒரு எழுத்து பார்த்தோம், இரண்டு எழுத்து பார்த்தோம். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா முன்பு பார்த்ததை போன்றே போ அப்படிங்கிற எழுத்து தான். இந்த புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு, அதாவது அறிவுரை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் ஒரு குறிப்பு, அதாவது ஞானிகள், அறிஞர்கள், ஞானிகள் இவங்கெல்லாம் வழங்கக்கூடிய ஒன்றுன்னு கூட சொல்லலாம். அறிவுரை அப்படிங்கிற சொல்லுக்கு இணையான சொல்லுன்னு கூட சொல்லலாம். முதல் எழுத்து வந்து போ அப்படிங்கிற எழுத்து. மொத்தம் மூன்று எழுத்துக்கள். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நண்பர்களே. அடுத்த புதிருக்கான குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்களும் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா போ அப்படிங்கிற எழுத்து தான். இந்த புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு, விளையாடுதல், விளையாட்டு அப்படிங்கிறதுக்கு தொடர்புடைய ஒரு சொல். விளையாட்டுல வந்து இரண்டு அணிகள் இருக்கும். அந்த இரண்டு அணிகளுக்கு இடையே நடைபெ நடைபெறக்கூடிய ஒன்று. அதே மாதிரி தனிநபர் போட்டினாலும் இரண்டு நபர்களுக்கு இடையே நடைபெறக்கூடிய விளையாட்டு சார்ந்த ஒரு சொல். மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து போ. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிருக்கான குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா போ அப்படிங்கிற எழுத்து. இந்த புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு, குளிர்காலங்களில் நமக்கு இது தேவைப்படும். ரொம்ப குளிர்ந்துச்சு அப்படின்னா இது நமக்கு தேவைப்படும். மேலும் ஒரு குறிப்பு, உறங்கும் பொழுது இது நமக்கு தேவைப்படும். குளிர்காலங்களில் உறங்கும் பொழுது இது கண்டிப்பாக நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள். மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து போ அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல் தான் நண்பர்களே. அந்த புதிருக்கான விடையா நீங்க கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்ப வேண்டியது. அடுத்த புதிருக்கான குறிப்புகள். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா போ அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல் தான் விடையாக வரக்கூடியது. இந்த புதிருக்கான மேலும் குறிப்பு, நிறைவு அப்படிங்கிறதுக்கு தொடர்புடைய ஒரு சொல். நிறைவு அந்த சொல்லுக்கான ஒரு தொடர்புடைய சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். நிறைவு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை சார்ந்த அது சார்ந்த ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கு இணையான சொல்னு கூட சொல்லலாம். நிறைவு, நிறைவடைதல், முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, முடிவு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு சொல்னு கூட சொல்லலாம். ஆங்கிலத்தில் வந்து எனஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. எனஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு இணையான தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த புதிருக்கான குறிப்புகள் நண்பர்களே. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா ஐந்து எழுத்துக்கள். இதுவரைக்கும் நம்ம வந்து ஒரு எழுத்து உள்ளது பார்த்தோம், ரெண்டு எழுத்து புதிர் பார்த்தோம், மூன்று எழுத்து புதிர் பார்த்தோம். இது வந்து ஐந்து எழுத்துக்களை கொண்ட ஒரு புதிர். முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்பு பார்த்தது போலே பாவரிசையில் வரக்கூடிய போ அப்படிங்கிறதுல முதல் எழுத்து. மொத்தம் ஐந்து எழுத்துக்கள். இந்த புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு, போர்க்களத்துல போர் புரியக்கூடிய வீரர்களை இந்த ஐந்து எழுத்து கொண்ட சொல்ல சொல்லி நம்ம சொல்லுவோம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிருக்கான குறிப்பு, இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் ஆறு எழுத்துக்கள். அதாவது ஆறு எழுத்துக்கள், மொத்த எழுத்துக்கள் ஆறு. இது வரைக்கும் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தது ஐந்து எழுத்துக்களை கொண்ட புதிர். இது வந்து ஆறு எழுத்துக்கள். இந்த சொல்லுக்கான மொத்த எழுத்துக்கள் ஆறு. முதல் எழுத்து வந்து போ அப்படிங்கிற எழுத்து தான். மேலும் ஒரு குறிப்பு, போர் புரியக்கூடிய அந்த இடத்தை குறிக்கும் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் ஆறு எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து போ அப்படிங்கிற எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு சொல். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. இன்றைக்கான புதிர்கள் அவ்வளோதான் நண்பர்களே. இதற்கான விடைகள் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.